இந்த ஊர்ல சில அரசியல்கள் நீங்கள் வீடியோக்கள் பார்ப்பீங்க, கோயில்பட்டி நகராட்சியில் ஊழல் நடைபெறுகிறது, அது நடைபெறுகிறதுன்ட்டு. சில பேருக்கு நான் வந்து என்னன்னா, உண்மையிலே தவறு நடக்கும் என்பால் அதற்கு நான் பதில் சொல்லணும். ஒன்றில்லாதவங்களுக்கெல்லாம், ஒரு தகுதியற்றவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாது. எந்த பதிலும் எந்த வீடியோவில் நான் சொல்லலை. இதற்கெல்லாம் யார் காரணம்னு தெரியும். இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்னென்ன பின்னல் வேலை செய்கிறார் என்று எங்களுக்கு தெரியும். வீரவாஞ்சி நகர் மலையில் நாங்கள் பட்டா கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். எந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி எங்களுக்கு கிடையாது. அந்த இடத்தை பட்டா பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக கோயிலிடம் என்று உட்பாட்டி தீர்ப்பாக 50 ஆண்டுகளுக்கு முன்னால் தீர்ப்பளிக்கப்பட்டது. ஆனால் அது வந்து கதிரேசன் கோயில் மலை புறம்போக்கை சார்ந்த இடம் என்கிறது ஆவணங்கள் இருக்கிறது. அதை ஒரு கோர்ட்டு தீர்ப்பளிச்சதை 30 ஆண்டுக்குள்ள அவங்க கையெடுத்தால் தான் அது வந்து அவங்களுக்கு தேரும். 30 ஆண்டை தாண்டி 50 வருஷம் ஆச்சு, அவங்களால அதை எடுக்க முடியாது. ஆனால் சில பழைய அந்த பதவி இருந்த காரணத்தில் சிலவர்களை வைத்துக்கொண்டு அதை சர்வே பண்ண விட்டு எங்களுடைய குழப்பத்தை உருவாக்கினார்கள். அதை நானே நேரடியாக சென்று மருத்துவ அமைச்சர்னு சொல்லி அதை நிப்பாட்டினோம். அது வந்து பொதுமக்களுக்கு நாங்கள் சட்டப்பூர்வமான வாங்கி கொடுக்க தயாராக இருக்கோம். உங்களை மாதிரி எவ்வளோ பெரிய சட்டமன்ற உறுப்பினரும் இந்த வித்தையெல்லாம் இங்கே காமிக்க வேண்டாம். திமுக காரன் குறைஞ்சவன் கிடையாது. எங்கள் வேலை உண்டு, நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். செய்கிற வேலைலாம் தெரியும். நீங்கள் சினிமாத்தினுடைய பொறுப்பில் இருந்த காரணத்தினால சில பேரை வச்சு எப்படி மாடலில் நீங்கள் பண்ணுறீங்கன்னு தெரியும். எடுத்துக்காட்டாக சரமாரி கோயில் தெருவில் பைப் லைன் அது வந்து போகாத காரணத்தினால அது ரோடெல்லாம் உடைச்சி பைப் லைன் பணி செய்து முடித்திருக்கிறோம். அதுக்கு வந்து ரிப்பேர் ஒர்க் பார்க்கணும். பொதுநிதி இல்லைங்கிறது ஊருக்கே தெரியும் இல்லையா? இந்த அமைச்சர் இருந்தக்கூடியவர் எல்லாருக்கும் நம்ம நகராட்சி எவ்வளோ கடன் வாங்கி வச்சாருன்னு தெரியும். நாங்கள் மேலேருந்து வரக்கூடிய பண்டை வச்சு தான் ரோடு போடுறோம். அப்போ அதை ஒரு அவங்க கட்சி சார்பாக பார்த்தாங்க, எம்எல்ஏங்கிற முறையை பார்த்தாரு, வரவேற்கேன். எங்களை பணி செய்ய சொல்லுவோம், பணி செய்ய தயார் கூப்பிட்டு சொல்லியாச்சு. அது வந்து நகராட்சி பண்டு இல்லாட்டாலும் செய்யுங்கன்னு சொல்லி ஒரு கான்ட்ராக்ட் சொல்லி ஒரு பணி செய்ய சொல்லியாச்சு. இன்றைக்கு அவருடைய வார்டு செயலாளர் ஒருத்தரை கூட்டிட்டு போயிட்டு யாரை வச்சு ஏற்கிறீங்களோ அந்த பையனை கொண்டு போய் போட்டோ எடுத்து நாளைக்கு வரும். நாளைக்கு உங்கள் வலைதளங்கள்ல இந்த ரோட்டை பாருன்னு வரும், இந்த பைப்பை பாருன்னு வரும். இந்த பித்தலாட்ட வேலைக்கு நீங்கள் பணம் இருந்தப்ப நைட்டில் எல்லா வேலையும் நாங்கள் முடிச்சிருவோம். நாங்கள் ஒன்றும் கையாளாதவங்க கிடையாது. ஆனாலும் கோயில்பட்டியில் 80% வேலையை முடிச்சிருக்கிறோம். உங்கள் ஆட்சியில் நீங்கள் 30 கோடி கடன் வாங்கி கொடுத்தும் பணி முடிக்கலைங்கிறத மறந்துடாதங்க. அதனால இன்னும் இந்த சர்வீஸ் ரோடு யாரால நிக்கி? வேறு அமைச்சர் 5 வருஷத்துக்கு முன்னாடியே, 15 வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதல்ல எம்எல்ஏ இருக்கும் பொழுது இதே டிபியில் வச்சு என்னையும் ராஜகோபாலா இருக்கிற பாமக கார கூப்பிட்டு பேசுறீங்களா இல்லையா? இந்த ரோடு பாலம் நடக்கட்டும்னே சரின்னும் நடந்துச்சு. நீங்க அமைச்சரா வந்தீங்க, மறுபடியும் அந்த ரோடையா போட்டு கொடுக்கல? நீ யாரு கூட சப்போர்ட் பண்ணி நிப்பாட்டிங்கிறது ஊருக்கும் தெரியும். நீங்க இல்லைன்னு அறிக்கை கொடுக்க முடியுமா?
அந்த இடத்த உடனே என்னைக்காவது நீங்க போராடி இருக்கீங்களா? ஒரு எம்எல்ஏ இருந்து அந்த ரோடு சர்வீஸ் ரோடுக்கு இன்ன வரைக்கும் நீங்க என்ன பண்ணி கொடுத்துருக்கீங்க? 10 கடைக்காரர் பெருசா, ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் பெருசா? அதை நீங்க பார்க்கணும். இந்த மார்க்கெட் பிரச்சனை வந்துச்சு, ஏதாவது அறிக்கை கொடுத்துருக்கீங்களா? அதனுடைய கதாநாயக பின்னால் இருக்கக்கூடிய இருக்கிறது எங்களுக்கு தெரியும். நாங்கள் யாருக்கும் நாடார் சமுதாயத்துக்கு கருணாநிதி நகர்மன்ற தலைவர் தப்பு எந்த நாடார் சமுதாயம் தவறு பண்ணல. நாங்கள் அவங்க என்ன சொன்னாங்களோ அதுதான் செஞ்சிருக்கோம். அதே இன்னைக்கு தனியார் மார்க்கெட்டும் எங்கள் அமைச்சரும் அவர் அப்பாவும் சேர்ந்து தான் செஞ்சு கொடுத்துருக்காரு. நாங்கள் எந்த கேடையும் பண்ணலை, என்னைக்கு கேடு பண்ண மாட்டோம். நகராட்சிக்கு நீங்கள் எம்எல்ஏ இருக்கும்போது எழுதி கொடுத்த போது அந்த மார்க்கெட் புதுசாக வரப்பட்டது. எங்கிட்ட பீரியட்ல வந்த அப்புறம் ஒதுக்குன அப்புறம் அந்த வேலையை செஞ்சோம். நீங்கள் என்ன வித்தியை காமிச்சிய? எங்கள் அருமை அண்ணன் தமிழரசன் ஒருத்தர் இருக்காரு, அவருடைய கதை எங்களுக்கு தெரியும். எந்த கட்சியில் இருந்தார், எப்போ வந்தார், எப்போ போனார், எந்த உரிமை களத்தில் இருக்காரு. அவரை வச்சு மார்க்கெட்டில் எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ண நீங்க சொன்னீங்க. இன்ன வரைக்கும் அவரை வச்சு என்ன வேலை பாக்கிய? சட்டத்துக்கு முன்னு நான் பயப்படுறேன். தனிப்பட்ட முறையா இருந்தா ஒரு நபர்ல ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. ஆனா நாங்க சட்டத்துக்கு கட்டுப்படுறாரு திராவிட முன்னேற்ற தலைவர் அவர்கள். யாரா இருந்தாலும் தவறப்படக்கூடாது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன இவ்வளவு பெரிய ஆக்கிரமிப்பு போனா போய் உட்காருவாங்களாம்? என்ன ஆக்கிரமிப்புனா ரோடு ஊர உட்காந்துருவீங்களா? பணம் கட்டி உட்காரவனுக்கு வழி கிடையாதா? எல்லாம் எங்களுக்கு தெரியும். போராட்டம் பண்ண நினைச்சேன் அங்கங்க உங்களோட நடமாட முடியாத அளவுக்கு நான் பண்ணுவேன். எல்லா சாதியிலையும் குத்தி விடுறது. நாங்கள் சாதிக்கு அப்பாற்பட்டவன். சாதியை பேசுனா சாதிக்கு தயாரா இருப்போம். சண்டைக்கு வந்தாலும் தயாரா இருப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்வத்தேவர், மாமன்னர் பூலித்தேவர் மக்கள் நல இயக்கம். என்னவென்றால், கோவில்பட்டியில் நகராட்சியில் தொடர்ந்து ஊழல் பட்டியலை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒன்று இன்னைக்கு வெளியிடுகிறோம். இது என்னவென்றால், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தினசரி சந்தையில் 2022-23 காலகட்டத்தில் வைப்பு நிதியாக ஒவ்வொரு கடைகளுக்கும் சுமார் 50,000 வரைக்கும் வைப்பு நிதியாக நகராட்சியில் செலுத்தி வந்தோம். அந்த வைப்பு நிதி நாங்கள் கட்டவில்லை என்றும் அதை மறுத்து நகர்மன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு கடைக்காரர்களும் ஓராண்டு வைப்பு நிதியை அட்சயா கமிஷனர் இருக்கையில் அதை நாங்கள் செலுத்தியுள்ளோம். அதற்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்களில் 3 மாதம் 6 மாதம் கடை பாக்கிகளை செலுத்தி வந்துள்ளோம். இடிக்கின்ற போது ஒரு மாசத்திற்கு முன்னாடியே தாங்கள் எங்களுக்கு முறையாக முழு வாடகையில் கட்டினாதான் நாங்கள் புதுசா கலைஞர் மேம்பாட்டு திட்டத்தில் கட்டி முடிக்கப்பட்ட கடைகளுக்கு உங்களுக்கு குத்தகைக்கு ஏலத்தொகைக்கு கேட்பதற்கு வழிவகை செய்யப்படும் என்று முறையாக எங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தீர்கள். அந்த நோட்டீஸிலும் எங்களுடைய முன் வைப்பு தொகை இருக்கிறது என்று சொன்னோம். இல்ல, வைப்பு தொகை நீங்கள் வாடகை கட்டிட்டு நீங்க அடுத்த வரையில அதை நாங்க கண்டினியூவா நீங்க அதை இது பண்ணிக்கலாம், உங்களுக்கு தான் அந்த முன்னுரிமை எல்லாம் நாங்கள் கொடுத்துருவோம்னு சொல்லி எங்களுடைய இதை நீங்க முன்மொழிஞ்சீங்க. ஆனா இன்னைக்கு கோவில்பட்டி நகராட்சி நிர்வாகம் எங்களுடைய வைப்பு தொகையை கூட்டு கொள்ளையாக கொள்ளையடித்துள்ளீர்கள் என்பதை நான் இந்த வெட்ட வெளிச்சமாகிறேன். எங்களுடைய பணத்தை கொள்ளையடித்தும் இல்லாமல் எங்களுடைய விலாசம் சரியான முகவரியும் இல்லை என்று ஒரு தவறான ஒரு பித்தலாட்டத்தனமான செயலை இதில் செய்திருக்கிறார்கள். அதை நான் உங்களுக்கு வெளிக்கொண்டு வருகிறேன். இதில் என்ன சொல்றாங்கன்னா, கோவில்பட்டி நகராட்சி வசூல் செய்ய போதிய முகவரி மற்றும் நிரந்தர முகவரி இல்லை என்று சொல்லியிருக்கிறீர்கள். இது எவ்வளவு பெரிய வெட்ட கேடு தெரியுமா? என்னுடைய முகவரியிலிருந்து, வியாபாரிகளோட முகவரியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் இதுல எப்படி இருக்கு? உங்களோட கணினியிலிருந்து எடுக்கப்பட்டதான் இது. அப்ப யாருக்கும் நீங்கள் தகவல் சரி சட்டப்படியான தகவல் அனுப்பணும், கடிதங்கள் அனுப்பணும். இதை நீங்கள் யாருக்கும் முறையாக செய்யவில்லை. நீங்கள் நினைப்பது நடக்காது. நீங்கள் கொள்ளையடிக்க வியாபாரி பணத்தை நாங்கள் சிறு சிறு வியாபாரிகளாக பார்த்து வைப்பு தொகையாக உங்கள்கிட்ட கொடுத்த ரூபாய் சுமார் 2 கோடிக்கு மேல இருக்கும். இதை நீங்க கொள்ளையடிச்சு நினைச்சேன்னா பெரிய பாவத்தை நீங்கள் சம்பாதிப்பீர்கள் என்பதை நான் மீண்டும் மீண்டும் உங்களை நினைவுறுத்துகிறேன். வியாபாரிகளுடைய பணத்தை உடனடியாக திருப்பி வழங்குவதற்கு ஆவணம் எடுக்க வேண்டும். நாங்கள் உங்களுக்கு எத்தனை வியாபாரிகள் முன் வைப்பு தொகை வைத்துள்ளார் என்று உங்களிடம் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கிறேன். ஒரு தகவல் 3 முறை மேல்முறையீடு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் தகவல் கொடுக்கப்படவில்லை. நீங்கள் வெளிப்படைத்தன்மை அற்று, வெளிப்படைத்தன்மைங்கிறதே கிடையாது. எல்லாமே கோல்மால் வேலையாக நீங்க பார்த்துட்டு வரீங்க. நகராட்சி நிர்வாகம் இல்ல, அது காட்டு தர்பார் நிர்வாகமாக நான் கோவில்பட்டி நகராட்சி நிர்வாகம் செயல்படுகிறது. பதில் கேட்பவர்களுக்கும் சரியான பதில் சொல்வதில்லை. மிரட்டல் தோணியில் பதில் சொல்வது எவ்வளவு பெரிய அராஜக உச்சக்கட்டம். ஒரு நகர்மன்ற தலைவர் நீங்கள் ரோட்டில் நடமாட முடியாது, என்னை ரோட்டில் இது பண்ண முடியாது என்று கூறுவதற்கு உங்களுக்கு யார் அந்த தைரியத்தை கொடுத்தது? ஆள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் என்பதனாலயா? இதெல்லாம் மக்களும் பொதுமக்களும் வியாபாரிகளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்களை அம்பலத்தை, கொள்ளை அம்பலத்தை வெளிப்படுத்தி உங்களை ரோட்டில் நடமாட முகத்திரையை நடமாட விடாமல் முகத்திரையை கிழித்து எரிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இது இந்த நகராட்சியில் கொள்ளையடித்த ரூபாயில் உங்களுக்கு நகர கழக ஆபீஸை 7 மாடி 5 மாடி கட்டுவதற்கு பயன்படுத்தி உள்ளீர்கள். அந்த நகரத்திற்கு கழக ஆபீஸிற்கு நீங்கள் முறையாக கட்டணம் செலுத்தவில்லை. அதிலும் நீங்கள் கொள்ளையடித்து உள்ளீர்கள். இப்படி எதில் எடுத்தாலும் கொள்ளை, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள யாருக்கும் மனம் வராது. நீங்கள் எடுத்த தீர்மானம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா, உங்க நகர்மன்றத்துல நீங்க தீர்மானம் நிறைவேற்ற ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா, கோவில்பட்டி மக்களுக்கு என்னிடம் பொது நிதியில நிதியே இல்லைங்க. நிதி இல்லாம எப்படி உங்க அலுவலகத்துக்கு குறைஞ்சு வச்ச நீங்க வந்த விட்டு 5 கோடி ரூபாய் செலவழிச்சிருப்பீங்க உங்க நகர அலுவலகத்துக்கு. எதுக்கு? உங்களுடைய நகர கூட்ட அரங்குக்கு அதுக்கு 25 லட்சம் எடுத்தோம், உங்க கதவுக்கு நான் 24 லட்சம் எடுத்தோம்னு சொல்லி உங்களுடைய கூட்டு கொள்ளை பெரும் கொள்ளையாக பொதுமக்கள் மத்தியிலையும் உங்கள் தீர்மானத்தின் மூலமும் வெட்ட வெளிச்சம் ஆகிறது. இதற்கு நீங்க முறையாக பதில் சொல்லணும். இதை விட்டுவிட்டு நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்வதற்கு உங்கள் சொத்து கிடையாது, மக்களுடைய சொத்து, மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய நகராட்சியுடைய ஒவ்வொருவர்களுடைய வரிப்பணம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் ஆண்டுதோறும் நாங்கள் அடிபம்பை ரிப்பேர் செய்து விட்டோம், 9,95,000 ரூபாய் எடுத்து விட்டோம். கோவில்பட்டியில் உள்ள 1 to 36 வார்டுகளிலும் கழிப்பறைகளை நாங்கள் பாதுகாப்பாக சுத்தமாக வைத்து விட்டோம், அதுக்கு 9,90,000 அப்படின்னு தொடர்ந்து ஒரு ஊழல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதுல இன்னொன்னு சொல்ல போனா நீங்க இரண்டாம் பைப்லைன் திட்டம், அந்த திட்டம் ஒரு 127 கோடியில சங்ஷன் ஆனது. அந்த திட்டத்தை அவர்கள் முடித்து அதற்கு ஆய்வு செய்வதற்கு குடிநீர் சீராக விநியோகம் செய்கிறேன் என்று சொல்லி 13,90,000 ரூபாய் அந்த ஆய்வு செய்த குழுவுக்கு கொடுத்தீர்களே, அப்போ அது சரியில்லைன்னு ஏன் மறுக்கலை? அப்போ அதுலயும் ஊழல். நீங்க சீராக குடிநீர் வருகிறது என்று சொல்லுதானே 13,90,000 ரூபாய் ஆய்வு செய்த குழுவுக்கு கொடுத்தீங்க. அப்புறம் அதுக்கடுத்து 2 மாதம் கழித்து பார்த்தா அங்க ஓட்ட சரியாக பம்பிங் ஆகல, நாங்க அங்க பம்ப் பண்ணி மோட்டர் போட்டோம், இங்க பம்ப் பண்ணி மோட்டர் போட்டோம்னு சொல்லி 40 லட்சம் நகர்மன்றத்தின் அனுமதி பெறவில்லை. உங்களுடைய தனியாக முன் அனுமதியில் நீங்க பணம் கையாடல் பண்ணீர்கள் என்று எங்களுடைய மாமன்னர் பூலித்தேவர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக உங்கள் மீது பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகளை ஊழல் தடுப்பு பிரிவுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் உங்கள் நகராட்சி நிர்வாகத்தர் அவர்களுக்கும் புகாராக தெரிவித்துக் கொண்டு வருகிறோம். உங்களுடைய முகத்திரைகளை பொதுமக்களில் பொது அம்பலத்துக்கு கொண்டு வருவதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் சட்டப்படியான பதில் தரவில்லை என்றால் உங்கள் மீது சட்டப்படியான அனைத்து நடவடிக்கையிலும் நாங்கள் மேற்கொள்வோம் என்று இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு ஊழல் உள்ள நகராட்சி நிர்வாகத்தை உடனே அப்புறப்படுத்த வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று முதல்வருக்கு தொடர் கடிதங்கள் எழுதி இதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பதை, அதுபோக பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கம் ஒன்று உருவாக்கி பொதுமக்களிடமிருந்து கையெழுத்தை பெற்று இதையும் உங்கள் முதல்வர் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவித்து உங்கள் மீது உங்கள் ஊழல் கரைகளை பொதுமக்களுக்கு அம்பலப்படுத்துவதில் நாங்கள் எதற்கும் சளைக்க மாட்டோம். கோவில்பட்டி நகராட்சி உள்ள போனா கூட சோறு கூட சுரண்டுதான் அப்படி பொதுமக்கள் சொல்றாங்க. போனா எங்கனக்குள்ள வரி கட்ட போனா வரிக்கு சரியா இது பண்றது கிடையாது. நீங்க போங்க, வரியில பேர் மாதிரி இருக்கு, அது மாதிரி இருக்கு, பட்டா சரியில்லை, அது சரியில்லை, அதுல இது தண்ணிக்கு தண்ணி பைப் போட்டு நீங்க கான்ட்ராக்ட் விட்டுருக்கீங்க. ஒரு தம்பி சொல்றாப்ல, எனக்கு கான்ட்ராக்ட் போட்டு நான் 17,000 ரூபாய் நகராட்சியில கட்டிட்டேன், அதை வந்து பம்பு இணைத்து கொடுப்பதற்கு என்னிடம் 8000 கேட்கிறாரு. நான் அதுக்கு ரசீது உண்டுன்னு கேட்டா ரசீது கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாரு. அதை வச்சு நான் நகராட்சி சேர்மனோட போய் தகவல் சொல்லல, அது கேட்டதை கொடுத்துருங்கிறாரு. ஊழலுக்கு பெரிய மூல காரணமா இருக்குது நகர்மன்ற தலைவர் என்பது இதுல இருந்து வெட்ட வெளிச்சம் ஆகுது. அப்போ ஊழல் நிறைந்த இந்த நகர்மன்ற தலைவரை ஏன் நம்மெல்லாம் சேர்ந்து முதல்வரிடம் வரை சென்று அதை அவரை அகற்ற வேண்டும் என்பது மீண்டும் மீண்டும் உங்களை வலியுறுத்துகிறோம். ஊழல் இல்லாத நகராட்சியை நாம் கொண்டு வருவது நம்ம கோவில்பட்டி மக்களுடைய தலையாய கடமையாக கருதி அனைவரும் ஒன்று சேருவோம் என்று உங்கள் மீது உங்கள் ஊழல் கரைகளை பொதுமக்களுக்கு அம்பலப்படுத்துவதில் நாங்கள் எதற்கும் சளைக்க மாட்டோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.